உன்னை சாப்பிட போறேன்.
பேதி ஆகும்.
பேதியாகும்
என்னை சாப்பிட்டால் பேதி ஆகும்.
பேதியாகுமா?
ஐயோ
சரியான பசி உணவே இதுதான்.
என்ன ஒண்ணு பண்ணாத.
உன்னை உண்ண போகிறேன்.
என்ன பண்ண போற?
இதாபா
ஐயோ புத்துல மாட்டிக்கோ.
என்ன
ஐயோ நெஞ்சில மாட்டிக்கோ, நெஞ்சில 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 மாட்டிக்கோ.
நெஞ்சு
அப்ப வாயில வர மாட்டேது வார்த்தை.
அப்படின்னா
அண்ணா உன்னை முழுங்கினா ஏன் பேதி ஆகும்?
ஆமாங்க, என்ன முழுங்கினா பேதி ஆகும்.
உன்னை முழுனா யாவா யாவா
கண்ணுக்கு தெரியாத ஒரே ஒரு முடி வயிற்றுக்குள்ள போயிடுச்சுன்னா போச்சுன்னா என்ன ஆகும்?
போச்சே என்னவா?
கொட்டல கடபடா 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 படபடா படபடா டர்ரு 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 டர்ரு.
டர் டர் டர்.
ஆ, ஒரு முடிக்கே அப்படின்னா என்ன இவ்வளவு முடியோட முழுங்கினா என்ன ஆகும்? உள்ள போனா
மொத்தமா போனா மொத்தமா போயிடும்.
தாலியா இருக்கா? யாடா அப்படி காத்தி கிடக்குற?
அம்மா தாலியா? அம்மா தாலினா என்ன?
அது எடுக்காது.
ஏ
எங்க அம்மா தாலி கட்டலையா?
அம் ஏண்டா எதுக்குடா
அடிக்காதடா, நோவுதுடா. அட போயிச்சா போனா போடுங்க.
பூனையாண்டா அங்க புடுங்குத?
வர்றவங்களாம் இது எடுத்துக்கிறான்டா. அப்பா
ஏய் வடக அம்மா தாலினா என்ன?
ஐயா எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
அவனுக்கு
ஐயோ எதமா எதமா ஐயோ எதமா சும்மா சும்மா அடிக்காத, சும்மா சும்மா அடிக்காத.
ஏ ஏண்டா
பாக்குற காரி விழுவாங்க,
அதனால தான் அங்க அடிச்சிருந்தான் அவன்.
காரி முழுவதா?
பாக்குற காரி விழுவாங்க.
காரி முழுவதென்றால் எப்படி?
என்னதா
காரி முழுவது எப்படி?
பூத்தா?
அச்சடியில டேய் அச்சடியில ஜிப்பு கைட்டிச்சு வர்றான்.
ஐயோ ஐயோ நீ ஏன்டா வேகமா அடிக்கிற?
அது இல்லைண்ணா, நெஞ்சில மாட்டிக்கினா அப்பயா ஊத்திக்கிச்சு அது.
அப்ப மாட்டிக்கிட்டு அது.
ஐயா
ஐயா
அண்ணா இரு, எங்க அம்மா தாலியா இருக்குண்ணா, அது இன்னும் ஐயா சுவாமி விளக்க சொல்றாரு.
நான் யார்?
என்னங்க என்ன விளக்கம்?
அம்மா தாலி என்றால் என்ன?
அம்மா தாலி என்றால் எங்க விற்குது? அதுக்குன்னு தனியா விற்குமா என்ன?
எங்க வைக்கிற? நான் பிறந்த பிறப்பு என ரூபம் ஒன்றுமே தெரியவில்லை.
ஏய் அடடா தெரியல, பசி பேரும் தெரியாது.
எனக்கு தெரிந்ததெல்லாம் பசி. அம்மா தாலி அரக்கணன் சொன்னியே, அப்படின்னா என்ன?
அடடே, உனக்கு அம்மா அப்பா அம்மா யாரு கிடையாது. இருறா சொல்றான், அதுக்குள்ளே ஏடா லொடுக்குன்னு அடிக்க. அடா சாவாடி பாப்பால. நாடகம் உலகத்திலே எனக்கு பிடிக்காது ஒண்ணு, பிடிச்சது ஒண்ணுப்பா.
என்ன பிடிக்காத்த?
என்னப்பா
என்ன பிடிச்சது?
நாடக உலகத்திலே பிடிச்சது ஒண்ணு, பிடிக்காது ஒண்ணுங்க.
என்ன பிடிக்காத்த?
என்னண்ணா என்ன?
பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
எட்டு மணிக்கு மேல கோழி கறி கடிக்கிறது.
சரி
பிடிக்காது என்ன தெரியுமா?
என்ன
பத்து மணிக்கு மேல ஜாத்தியால அடிக்கிறது.
கோழிக்காரி பிடிக்காத்த
கடிக்கிறது அடிக்கிறது.
கடிக்கிறது
அடிக்கிறது பிடிக்காதா உனக்கு?
ஐயோ, வெளி மாநிலம் எங்க போய் கத்துன்னு வந்துட்டுக்கிறான்டா அப்பா. சிரிக்காதடா, சூத்து வாயிலாம் வச்சுன்னு இருக்கு.
கார திட்டமா சாப்பிட்றா கம்மியாட்டி கறி குழம்பு பிடிக்கிறாயா நாலு வேளை?
அம்மாடி, நான் நாலு ஏழை பிடிச்ச ஒரு வீட்டுல இருந்து கப்புல ஏத்தாட்டாரு.
பல்லு தான் பல்லு கட்டி வச்சுக்குது. கோழி கறி சாப்பிட்டா தான் இந்தா என்ன அந்த எலும்பு எடுத்து கடிச்சிட்டு பல்லு நொறுக்குன்னு வந்து கீ விட்டு போயிட்டான்.
யாருக்கு பல்லு கட்டி வச்சுக்கிட்டா?
ஐயோ,
எடுத்து கழுவுறான் அங்கேயே.
எனக்கு நாடா நானா பல்ல கேவரா?
அஞ்சாவா?
அடிக்காதடா, கொலை கேஸ்ல உள்ள போடுவேன். அடிச்சுங்காரா பாய்,
ஏன் அவர் கொலைகேசில் உள்ள போடுவாரு?
நான் செத்து விடுவேன். கொலை கேஸ்ல உள்ள போடுவேன். பயப்படாத, ரேஷன் கார்டுக்கு வெளியே வந்துடலாம்.
ரேஷன் கார்டு வச்சா வெளியே வந்துடலாமா?
ஆமா, ஜாமீன்ல வந்த தெரியுது உனக்கு?
தெரியாதுடா.
முன்ன பின்ன சாராயம் விற்கண்டா.
சாரா குடிகார பையனா நான் வைக்கிறதுயா?
அவனு கூடு மச்சான் வர.
ஓய் ஐயா கூப்பிடுறாரு பாரு.
என்ன வாய் ஐயா தானே? ஐயா என்ன பண்ண மட்டும் தான் தெரியும்.
ஏய்,
ஏ ஐயா,
ஏன்
தாலி என்றால் என்ன?
ஏன் ஏன் கூப்பினாட்ட?
எனக்கா
ஏன் கூப்பினாட்ட?
என்ன
ஏன்னா அவர் கூப்பிட்டாருடா உன்ன கேள்றா, ஏன் கூப்பினாட்டன்னு.
தாலினா என்னான்னு கேக்குறா, என்ன சொல்றது?
உம்மா தாலி அறக்கான்னு சொன்னான அது என்ன?
நீ அவனே கேள, அவனுக்கு தான் வழக்க தெரியும்.
அவனுக்கு தெரியலட்டானே.
ஓய் நான் சொல்றேன் வா ஓய்.
யாரா வாய் வாய்னா வாய்னா
ஏய் ஓஹோய் ஓஹோய் ஓஹோய். ஆடா விளக்கத்துக்கு பிறந்தவனா நீ? எல்லாத்துக்கும் என்ன என்ன எப்படா சொல்லுவாங்க?
ஏய் வாய்னா என்ன?
ஐயோ என்னத்த பண்ணுவோம். வாய்னா மாமனு மச்சான்னு கூப்பிடுவாங்க.
ஆ
வாய் மச்சான் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
மாமா மாமா மச்சானா யாரு?
மச்சான்
டேய்
யாரா யாரா?
சொந்த ஊருக்கு பாக்குமா?
கீழ்ப்பாக்கம்.
ஹாஸ்பிட்டல் இருந்து ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு வந்துட்டியா?
கீழ்ப்பாக்கம் என்றால் என்ன?
இவன் பைத்தியம்டா இவன்.
ஐயோ பார்த்தா அதுக்கு விளக்கம் கேட்கறான்டாவே.
ஏய்,
கீழ்பாக்கா மெட்ராஸ்ல இருக்குது.
மெட்ராஸ்னா
டேய் சத்தியமா மூக்கலாச்சுக்கு நானே சேர்த்து முடியும்டா வாய்.
மூக்கலாச்சா எப்பரா சாவும்?
மூக்கலாச்சா சாக மாட்டாங்களா?
மூகனா என்ன?
ஆ
ஐயோ ஐயோ,
உன்ன மாதிரி ஒரு பிளேடு நான் இது வரலும் பார்த்ததே இல்லடா.
பிளேடுனா என்ன?
எங்கிருந்துடா புடிச்சாந்தாங்க உன்னையப்பா?
ஏய்
ஐயோ
வண்டலூர் ஜூல
பிளேடுடா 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 பிளேடுடா.
ஏய்,
அதேதான் பிளேடுனா பிளேடு தான்.
என்னடா?
இப்ப ஏன் சிரிக்கிற?
ஆ
ஏன் சிரிச்ச?
நீ சிரிக்க நினைச்சிச்சா?
அவன் தான் திரும்பி சொன்னான்.
யாரு?
ஐயோ, நான் சொல்லவே இல்லை
ஏய், பிளேடுனா என்ன
ஐயா. ஐயோ, இப்ப வண்டியத்துல நிக்கிறான்.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்டா.
சொல்றா?
அம்மா தாலினா என்னன்னு கேள்வி.
பிளேடுனா கடையில போய் கேட்டா தருவாங்க மூணு ரூபாய் ஒரு பிளேடு.
கடைனா என்ன?
ஐயோ ஐயோ,
கடை என்றால் என்ன?
கடனா இல்ல
கேட்டா
கடனா இல்ல கடனா இல்ல எங்கடா போவேன் இதுக்கு விளக்கத்துக்கு. ஐயோ ஆ
டேய், கடை என்றால் என்ன?
கடனா பங்கடை பங்கடை
பங்கடா
ஐயோ
பங்கடைனா பொட்டி கடை.
பொட்டி கடை.
ஆமா ஆ பொட்டி கடைனா சின்னதா இருக்கும்.
பொட்டி கடை. இதான் பொட்டி கடையா? பொட்டி கடை என்றால்
பொட்டி கடைனா சின்ன சின்ன பொருளா விற்பாங்க, அதான் பொட்டி கடை.
சின்ன சின்னதுனா?
ஆ அதிகமா இருக்கிற பொருளா விற்கிறது மளிகை கடை. ஆ மளிகை கடைனா உங்க அம்மா தாலி அறக்க போறாங்கன்னு அர்த்தம்.
மளிகை கடை என்றால்
செத்து போடா பாயிடு. ஆடாங்க போடா வரலடா.
டேய் டேய்
கல்லால அடிச்சு சாவுச்சு என்ன மனாரி அடிச்சுக்கிறேன் என்னடா அங்க
நாடா.
ஆ அண்ணா டேய் என்ன எங்க போற?
வா, நான் வரலவா, நான் வரல பாடுறதுக்கு.
நான் எதுக்கு வரல? என்ன
டேய்,
என்ன என்ன உங்க சவுத்துக்கு மனாரி அடிச்சுக்கிறீங்க நீங்க?
என்ன ஜாட்டியில் அடி வாங்க மாட்டோம், வர மாட்டியா?
அது அடிக்கிறதுக்கா எங்க ஆத்தா பெத்து போட்டுக்கிறாங்க.
ஓ, இவர் கௌரவ நடிக்கிறார், ஜாட்டியில் அடி வாங்க மாட்டாரு.
ஆ இருக்கிறாங்க உள்ள, அவங்களாம் கூப்பிட்டு அடிச்சு வரான்.
கூட்டு வாத்திய பிரகாஷ் வாங்க.
ஆ கூப்பிட்டு வாத்தியார் கூப்பிட்டு அடி சும்மா இருப்பாரா?
ஆ
பப்புடு வச்சுக்காரனா உங்க சவுத்துக்கு அடிச்சிருப்பீங்களா?
நீ வரத்தாவல ஜாட்டில் எப்ப அடி வாங்க மாட்டீங்கன்னா கம்பெனி தேவையில்ல.
வரலப்பா, வாங்க மாட்டேன்பா. ஆ வாங்க மாட்டேன், ஜாட்டியில் வாங்க மாட்டேன் பாடி.
பொழுது வெஞ்சா
சரி கம்பல் அண்ணா கம்பல்ல வாங்கிக்கிறேன் பதினாலு லட்சத்தை கட்டிட்டு போடு.
ஏய்யா பதினாலு லட்சம் வாங்கிக்கிறேன், யாரு இல்லைன்னு ஏன் கட்டுறான்?
பதினாலு லட்சம். ஆமா அதை கட்டிட்டு போடு. ஏன் நீ தான் வாங்க மாட்டேன்னு சொன்னல
ஆ பணத்தை பணத்தை கட்டுன்னு சொல்ற யாரை வச்சுக்கிட்டு கொடுத்த?
அண்ணா? நீங்க தானே கம்பெனி கிட்ட வந்தீங்க.
கம்பெனி கிட்டான. ஏய், யார வச்சுன்னு கேக்குற? உன் பொண்டாட்டி வச்சுக்கின்னு தாண்டா கொடுத்தா.
யாரா?
உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு குத்தாரு.
நான் என்னம்பா என் மொண்டாட்டி வச்சுக்கிட்டு தானே கொடுத்தேன்.
ஓத்தாளி வச்சுக்கிட்டா குத்தாரு.
என் மொண்டாட்டியை நீ வச்சுக்கின்னு.
இல்லைன்னா தவற நினைக்காதான் அக்கா அண்ணிய பக்கத்துல வச்சு அவங்க பொறுப்பா வச்சுன்னு கொடுத்தாங்க.
ஆ
பொறுப்ப பெரியோர்கள் ஓத்தாள வச்சுக்கினு உன் பொண்டாட்டி வச்சுக்கின்னு தான் குத்தோம்.
ஆ ஆ இந்த மானங்கட்ட பைப்பு எனக்கு தேவையாடா?
எதுக்குடா?
எங்க ஆத்தால வச்சுக்கணும், என் மொண்டாட்டி வச்சுக்கின்னு. ஐயோ ஐயோ வா.
டேய், பணத்திற்கு பாதுகாப்பு.
ஆ பணத்தை யாரு வச்சுக்கின்னு கொடுத்தியோ அவங்க.
பணத்தை கூடத்துக்கு அதுக்கு தானே நாங்க.
ஆமா வர முடியாது.
டேய், நாடகத்துல அருமையான சாப்பாடு.
ஆ ஆமா அவசியம் கிடையாது.
வந்த ஊர்ல ஊரகம்னா ரெண்டு இலை மா பலா வாழை முக்கணி சாறு நல்லா சாப்பிட்ட
ஏ இந்த வருஷத்திலே இந்த சாப்பாடு தான் அருமையா இருந்தது. முக்கணி சாறு.
சாப்பாடு
ஆ முக்கணியோட சாப்பாடுப்பா.
முக்கணி சாரா
அது இப்ப இல்லை, எந்த வருஷமே அண்ணன் மயில் அண்ணன் வீட்டுல அப்படிதான் சாப்பாடு.
ஆ சாப்பாடு குறை கிடையாது.
இந்தா அண்ணா
குறையில்லாத சாப்பாடு.
ஆமா ஆ
இங்க சாப்பிடுற கோய்கறி துண்டுற, வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவ?
அண்ணா
ஆ தண்ணி ஊத்தி சாப்பிடுவேன்.
என்னதா
அண்ணா ஒன்னு சொல்லிட்டுமா, நீ ஊர் சோறு துண்ணு பழகப்பட்டுட்ட.
ஆ என்ன யாரு?
இந்த நாடக தொழில் தெரியும் உனக்கு என்ன தொழில் தெரியும்?
அவசியம் கிடையாதுப்பா.
ஆ
இந்த தொழில் தான் நம்பி இருக்கணும் அவசியம் கிடையாது. பல வேலை இருக்குது என் கையில.
என்ன வேலைக்குதா?
என்னதா ஏப்பா ஆட்டோ ஆடி தான் சாப்பிடணும்னு எனக்கு ஒன்றும் இது கிடையாது, தலையெழுத்து.
என்ன வேலை செய்வா? வேற என்ன செய்ய செய்வ?
என்கிட்ட கைவச வேலை இருக்குது.
என்ன வேலை?
நட வேலை என்ன வேலை?
என்னதா கீழ் பாப்பா மடியில சாராய கடை போட்டு பார்த்து போறான்.
டேய், சாராய கடை போட்டா காவல்துறை ஓடி வந்து உன்னை சிறையில கைது பண்ணிடும்.
ஐயே வந்துட்டாரா ஏமாறாத.
சீட்டு புள்ளி.
ஏன்னா இரு இருண்ணா அண்ணா, நீ பழிச்சிக்கிற சரி,
அவன் சாரா கடை வைக்கிறானா?
ஆமா
உன் கூடவே இருக்கிறாரு அவர்.
ஆ
அம்பான்னு விட்டா அவர் என்ன வேலை செய்வாரு?
சகல கவலைப்படா சகல, உனக்கு வேலை இருக்குது.
சகலையா எனக்கா?
என்ன வேலை?
என்னடா வேலை என்னடா வேலை என்னடா வேலை?
எனக்கு சாராய கடை, உந்து சால்னா கடை.
ஆ சா
அப்பா என்ன வேலை உங்களுக்கு?
என் வேலை விற்கிற வேலை, உன் வேலை நக்கிற வேலை.
ஆ ஏய்
அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடிக்க மாட்டவா?
அந்த லூஸ் மாதிரி கேள்வி கேட்க மாட்டியா?
லூசா லூசா
ஆ திருப்பி திருப்பி காட்டினா அப்புறம் கோவம் வரும் எனக்கு.
லூசா வா மேல.
ஆ அம்மா
ஆமா, இப்ப லூசுன்னு சொன்னிய, என்னது அது? லூசுனா என்ன?
ஏய் நான் சத்தியமா வரலடா.